Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
இப்போ அநியாயமாக வந்து அந்த ஒம்பது சவரனுக்காக அவர்கிட்ட கொடுத்தேன்னு அந்த லேடி சொன்னாங்க. பட் அந்த லேடியே க வரவே இல்லை.
சகிக்க முடியாத ஒரு படுகொலை.
நகை விட்டவங்க உண்மையை விட்டாங்களா விடலையா? இல்லை விட்டதுக்கால போலீஸ்காரங்க பிரச்சனை இருக்கா? இல்லை போலீஸ் இதை உடந்தியா? அப்படி தான் இருக்குது. நான் இப்படி எடுக்கலேன்னு கண்டிப்பாக சொல்லிட்டாப்புல, எடுக்கலன்னு சொல்லிட்டா எடுக்கல.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து பதினாறு இடத்துல அடி வாங்கி அங்கே கிராப்புங்க அடிக்கிறாங்க. அப்போ பதினாறு இடத்துல வந்து சாதாரணமாக எப்படி வரும்? போலீஸ்காரங்க அடிக்காமல் அவங்கள வரது சான்ஸ் கிடையாது.
போலீஸ் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கையும் போயிடும்.
ஒருவரை வந்து சித்திரைப்படுத்துவது என்பது அந்த காலத்து அரசர்கள் காலத்தில் நடந்தது. இப்பொழுது வந்து சட்டமானது வந்து மிகவும் வந்து கடுமையாக செயல்பட வேண்டும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் என்ற இளைஞர் கஸ்டடியல் டெத்தில் இறந்து விட்டார். இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் வந்து வந்து இப்போ கஸ்டடியல் டெத்
ஆமாம், அஜித்குமார் ஆமாம் செத்தார். அது கூட முதலமைச்சர் வந்து ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவுக்கும் அவங்க அண்ணனுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து தெரியாமல் பண்ணிட்டோம். இது ஒன் ஒன்ஸு கிடையாது. ஏற்கனவே தூத்துக்குடியில் அந்த ரெண்டு பேர் பெண்ணி குயிக்கு அவங்களும் செத்தாங்க இல்லையா? இது அடிக்கடி நடந்துகிட்டு தான் இருக்குது. திமுக ஆட்சியில் எப்போவுமே இது நடக்க தான் செய்யுது. இப்போ அநியாயமாக வந்து அந்த ஒம்பது சவரனுக்காக அவர்கிட்ட கொடுத்தேன்னு அந்த லேடி சொன்னாங்க. பட் அந்த லேடியே க வரவே இல்லை. ஆக்சுவலாக அந்த லேடிக்கு என்ன சொன்னாங்க, டிவியில் என்ன சொன்னாங்க, அந்த லேடி கார் ஓட்ட தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் அந்த சாவியை வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அஜித்குமார் என்ன சொல்கிறாங்க, எனக்கு கார் ஓட்ட தெரியாது, ஸோ அதை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் வந்து என்ன செய்ய கூட்டிகிட்டு போய் இப்போ டிவியில் காட்டியிருப்பீங்களா, அந்த இதில் அடிக்கிறத ஃபுல்லாக காட்டியிருக்காங்க. இதனால பெரிய கொடுமை தான் அது. இது பயங்கரமாக வந்து ஆமாம், பயங்கர மிளகாத்தூள் போட்டு பைப்பால் அடிச்சா மிளகாத்தூள் போட்டிருக்காங்க.
டார்ச்சரும் பண்ணியிருக்காங்களே.
சொல்ல முடியாத இடத்துல மிளகாத்தூள் போட்டு ரொம்ப கொடுமை தான்.
போலீஸ் ஸ்டேஷனில் எடுக்கிறது த தவறான முடிவு. ஒரு என்கொயரின்னு கூட்டின்னு போகிறவங்கள என்கொயரி பண்ணு, ஒரு அடித்து இது பண்ணுறது என்ன இருக்குது? அதுவும் ஒரு உயிர் போகிற அளவுக்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பாருங்கள், எங்கெங்கே கால் முறிவு, காது முறிவு, கழுத்தில் ரத்தம், கா காதில் ரத்தம், அப்படி இல்லை. ரொம்ப அதாவது சகிக்க முடியாத ஒரு படுகொலை. போலீஸ்காரங்க பண்ணது ரொம்ப அட்டுழியம்.
இது வந்து டோட்டலி அன்ஃபேர். நான் அப்போ எதுக்கு நான் கோர்ட்டு அதெல்லாம் இருக்குது, இவங்களே அடித்து கொல்ற அளவுக்குலாம் இதுவாகலாம். அதை நீங்கள் முதல் தீவிர விசாரணை பண்ணி கோர்ட்டில் போய் அதை பண்ணியிருக்கணும். இவங்களே அடித்து கொல்றாங்கன்னா அப்போ எதுக்கு கோர்ட்டை லாயர்ஸ் எல்லாத்தையும் எதுக்கு வச்சுருக்காங்க? சும்மா இது பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்களா? போலீஸே இது பண்ணுறதுலாம் டோட்டலி அன்ஃபேர்ண்ணா.
அந்த அஜித்குமார் நகையை எடுக்கலைங்கிறாப்புல. நகையை இப்போ தவற விட்டவங்க உண்மையான நகையை தவற விட்டாங்களா அப்படின்னு அவங்க போலீஸ் விசாரணை பண்ணணும். அதே போலீஸ் அடித்தாங்கல்ல, அவங்கள வந்து இவன் தான் எடுத்தாங்கன்னு சொல்லி இல்லைன்னு சொல்கிறாங்க. அடித்தா போல வந்து கிடைக்காது. ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு இங்கேயும் நான் எத்தனையோ ஐம்பது வருஷமாக இருக்கிறேன். போலீஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ணி பிடிப்பாங்க. ஆனால் வந்து அடித்து பிடிச்சோன்னா இதுக்கு இந்த போலீஸ்காரங்களுக்கு இந்த நகை விட்டாங்க பாரு, அவங்களுக்கு பிரச்சனை. ஆனால் உண்மையிலேயே நகை விட்டவங்க விட்டாங்களா அப்படி அவங்களை பிடிச்சி விசாரணை பண்ணணும். விசாரணை பண்ணாதான் அவங்களுக்கு தெரியும் நகை விட்டவங்க உண்மையிலே விட்டாங்களா விடலையா, இல்லை விட்டதுக்கால போலீஸ்காரங்க பிரச்சனை இருக்கா, இல்லை போலீஸ் இதை உடந்தையா, அப்படி தான் இருக்கு. என்ன அப்படி எடுக்கலேன்னு கண்டிப்பாக சொல்லிட்டாப்புல, எடுக்கலன்னு சொல்லிட்டா எடுக்கல. அடிச்சு அடிச்சு எனக்கு தெரிஞ்சு போலீஸ் வந்து இங்கே வந்து இருக்குது தம்பி. போலீஸ் ஒத்த ஒத்தமாக ஒத்த ஒத்தமாக ஒரு தண்ணி கூட கொடுக்கல, பச்சை தண்ணி கூட கொடுக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுப்பாங்க. கேள்விப்பட்டு நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்பாங்கப்பா சொல்லணும்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இவங்க எடுக்கலைன்னு சொல்லும் போது ஒன்று போ நகை தவற விட்டாங்களா இல்லையா அவனை கம்ப்ளீட் கொடுத்து அவங்க விசாரணை பண்ணணும்.
ரொம்ப கொடுமையான விஷயந்தான் அது. ஆனால் ப போலீஸ்காரங்க பண்ணது ரொம்ப தப்பு. பாவம் சின்ன வயசு பையன் அந்த பையன். அந்த அவங்க குடும்பத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. நானும் ஒரு பையன் வச்சுருக்கேன். இப்போ நான் ப என் பிள்ளைக்கு எதனா ஒன்றா நான் எவ்வளோ கஷ்டப்படுவேனோ அந்த அளவுக்கு தான் அவங்களும் கஷ்டப்படுவாங்க. அவங்க பண்ணது ரொம்ப தப்பு தான்.
அதாவது அவனுங்க வந்து சந்தேக முறையில் அவங்கள வந்து அவரை பிடிச்சாருன்னு பண்ணிக்கிறாங்க. அது முறையாக செய்திருக்கணும். அவரை பண்ணி விசாரணை பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கேஸு போட்டு செய்ய வேண்டிய முறையாக செய்திருக்கணும். எதுவுமே கொண்டு அவர் மேலே சும்மானாலும் பல இதில் பண்ணிக்கிறாங்க. எப்பவும் அவர் செய்யலை செய்ய செய்யலை. ஆனால் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணது காணோம். அந்த நேரத்தில் பார்க் பண்ணது அவர் தான். ஆனால் அதை வச்சு அவங்கள இது பண்ணுறாங்க. ஆனால் அப்படி பார்க்கும்போது இவங்க செய்து போலீஸ்காரர் செய்து ரொம்ப தவறான இதுதான். விசாரணை எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து பதினாறு இடத்துல அடி வாங்கி அங்கே கிராப்புங்க அடிக்கிறாங்க. அப்போ பதினாறு இடத்துல வந்து சாதாரணமாக எப்படி வரும்? போலீஸ்காரர் அடிக்காமல் அவங்கள வரதுக்கு சான்ஸ் கிடையாது. அந்த அளவுக்கு என்ன டிவியில் கேமரா மூணு நாலு போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க லெட்டையால். அது மாதிரிலாம் செய்கிறது வந்து ரொம்ப தப்பான செயல் தான்.
இது இப்போ இந்த விசாரணை வந்து இனிமேல் சிபிஐ தான் எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவன் பண்ணுற ராஜா, பண்ண நல்லது தான் ராஜா. ஏன்னா இவங்ககிட்ட முன்ன அவங்க தான் பண்ண, அதான் கரெக்ட் தான். அது ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னும் வெளியில் வரணும் ராஜா. ஆல்ரெடி எல்லோரும் தெரிஞ்சு போச்சு, இவங்க அடிச்சு தான் சாப்பிடணும்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எல்லோரும் க்ளீனாக தெரிஞ்சு போச்சு ராஜா.
இதை பற்றி
கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு போகலாம், தப்பே இல்லை. ஏன்னா அவர் மேலே தப்பு இல்லை, கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். விசாரிச்சாங்கன்னா உண்மை என்னன்னு தெரியும். அப்போ தான் இந்த மாதிரி போலீஸ் வேறு யாருமே நடந்துக்க மாட்டாங்க. மெயின் மக்களுக்கும் அது கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். இப்போ போலீஸ் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கையும் போயிடும். அவங்க மேலே தான் இப்போ முழுசாக நம்பியிருக்காங்க, எதனா ஒன்றுனா கேட்பாங்க அப்படின்றது அது இப்போ போயிடும், சுத்தமாக போயிடும்.
இருக்காரு.
அது நல்லது தான், நல்ல செயல் தான். அது வந்து இம்மீடியட் ரியாக்ஷன் பண்ணது நல்லது தான். அது வந்து எந்த மாற்றமும் இல்லை அதில். அவர் செஞ்சது கரெக்ட் தான்.
கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு போய் தான் சார் ஆகணும் சிபிஐ மூலமாக. ஏன்னா போலீஸ் அப்படின்றப்போ அவங்க எந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்க அப்படின்றப்ப சிபிஐ தான் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் இதுக்கப்புறம். அதே மாதிரி அந்த போலீஸ் பர்சனல்லாம் கூப்பிட்டு அவங்கள இன்வெஸ்டிகேட் பண்ணி, because நிறைய வீடியோ வந்து லீக் ஆகி நம்ம பார்த்தோம். அதை அதையும் அதே மாதிரி அது யார் அந்த மாதிரிலாம் பண்ணாங்க, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம நிறையா இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்சல்யூட்லி இது வந்து ட்ரூ. அது அதே மாதிரி இது வந்து இது கண்டிப்பாக சிபிஐ கிட்ட தான் இது போகணும். போலீஸ்ன்றது சரியாக அவங்க வந்து இதை எடுக்கிறது இல்லை. இன்வெஸ்டிகேஷன்றதும் கஸ்டோடியல் டெத்துன்றது அதிகமாகிக்கிட்டு இருக்கனால நம்ம இன்னும் அதிகமாக சிபிஐ கிட்ட போகிற மாதிரி தான் இருக்கும். சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் தான் இதில் பெஸ்ட்டுன்றேன் நான்.
இதுவே தமிழகத்துக்கு அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாக இருக்கிறது. இது ஒரு நாட்டுக்கு ஒரு நற்பெயரை கெட்ட பெயராகவும் இருக்கிறது.
இதுவரை பொதுமக்களிடத்திலேயே ஒரு வேறு வெளிப்படையாக ஒரு தன்மை நிகழ்ந்து கொண்டிருந்தால் அது மக்களுக்கு உறுதியாக எந்த ஒரும் ஏற்க முடிய மாட்டோம் என்று இந்த செயலாக்க திட்டத்தை நாம் அமல்படுத்தியிருக்கிறோம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பார்த்தா வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் இந்த மாதிரி கஸ்டடியல் டெத்தில் இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம். கண்டிப்பா சார்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா சார், இருபத்தி அஞ்சு பேர் வந்து இறந்தது வந்து மிகவும் ஒரு மோசமான ஒரு இக்கட்டான ஒரு செயலாக கருதப்படும். ஏனென்றால் ஒருவரை வந்து சித்திரைப்படுத்துவது என்பது அந்த காலத்து அரசர்கள் காலத்தில் நடந்தது. இப்பொழுது வந்து சட்டமானது வந்து மிகவும் வந்து கடுமையாக செயல்பட வேண்டும்.
இதுதான் எல்லாருமே சொல்கிறாங்களே, சீமான்லேருந்து முதற்கொண்டு சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு. எல்லா ஆட்சி இந்த திமுக ஆட்சியில் தான் அதிகமாகும் இது எப்போவுமே. அது அம்மா இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனையே கிடையாது, அம்மா கட்சியே கிடையாது. பட் அம்மா இருக்கிற வரைக்கும் இந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. திமுக ஆட்சியில் எப்போவுமே இது வர்றது தான் செய்யுது.
யார் ஸ்டெப் எடுக்கணுமோ அவங்க கண்டிப்பாக எடுக்கலைன்னா இன்னும் நிறைய பேர் இப்படி தான் ஆப்பாங்க. அது டோட்டலி அன்ஃபேர். அது அவ்வளோதான்.
அது கேட்கும் போதே மக்கள் கொலையை நடுங்குது. மக்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு காவலாளர் இருக்கிற காவலர்களை இப்படி மனுஷனோட உயிர் வாக்க ஆபத்தாக இருந்தால் என்ன அர்த்தம்? தப்புங்க, அது தண்டிக்கணும், அவங்களும் தண்டிக்கப்படணும்.
அதை பற்றியா? அது தப்பு. அது என்ன தண்டனை முறைப்பட தண்டனை கொடுக்கட்டும். இது தப்பு. லாக்அப் மரணம் தப்பு தப்பு.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.